உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார். அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. காலம் எனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு, அவன் தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. கள்ளிருக்கும் கூந்தலினாள் உள்ளிருப்பாள் என்று சொல்லி பள்ளமிடும் ராகவனின் அம்பு, அது பாடலல்ல உண்மை என்று நம்பு. சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோளழகும் போதை நிறைந்ததென்று சொல்லி என்னை போட்டான் மதுக்குடத்தில் அள்ளி. பத்தாயிரம் கவிதைகளை முத்தாக அள்ளி தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு என்று சொன்ன கண்ணதாசனின் வரிகளையும் முன்வைத்து, பெண்கள் முன்னேறுவதற்கு மிக முக்கியமான காரணம் கல்வி. அதனால் தான் பாரதி இந்த நாட்டை பேசுகின்ற பொழுது என்ன சொன்னான் என்றால், கல்வி சிறந்த தமிழ்நாடு என்றார். இந்த நாடு கல்வி சிறந்த தமிழ்நாடு ஏன் என்று கேட்டவுடன் பாரதி சொன்னான், புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, சிலப்பதிகாரம் என்னுமோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு, இது கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று சொன்னான். பாருங்க, கையில ஒரு கயிறு கட்டியிருக்காங்க, நிறைய பேர் பார்க்க கையில கயிறு கட்டி, கயிறு தானே, கீழே போட்டா வெறும் கயிறு, கருத்து ஏற்றி கையில் கட்டினால் காப்பு, கருத்து ஏற்றி கழுத்தில் கட்டினால் தாலி. வெறும் உணவு தானே, கருத்து ஏற்றி கையில் கொடுத்தால் பிரசாதம். வெறும் கட்டடம் தான், கருத்து ஏற்றி உள்ளே நுழைந்தால் கோவில். வெறும் சொல்தான், கருத்து ஏற்றினால் மந்திரம். கருத்து ஏற்றப்படுவதுதான், அதுக்கு பெயர் தான் சூத்திரம். கம்பன் அப்படித்தான். ஒரு அம்மா, எங்க திருவாரூர் ஐயா சண்முகவடிவேல் சொல்வார், ஒருத்தங்க அப்படிதான் ஒரு கோயிலுக்கு ராமாயணம் கேட்கறதுக்கு ஒரு ஒரு அம்மா போயிருக்குது. வயதான அம்மா, அது தொழுவத்துல வேலை செய்யற அம்மா. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செய்யும். தெரியல, அன்னைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு கிளம்பிருது பத்து நாளா. மூணாவது நாளே புடிச்சிட்டாரு முதல்ல, இங்க வா, என்ன கோயிலுக்கு போற? அங்க ராமாயணம் சொல்றாங்க, கேட்க போற. அப்படியா, அங்கதான் போறியா? அங்கதான் போற. சரி, என்ன சொல்றாரு கொஞ்சம் சொல்லு.
அந்த அம்மாக்கு சொல்ல தெரியல. அந்த அம்மா என்ன பண்ணுச்சா, இது ரொம்ப அழகா சொல்லுவாரு சண்முகவடிவேல் ஐயா. அந்த அம்மா என்ன பண்ணுச்சா, சாணி கூட பத்து வருஷமா அள்ளி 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 கொட்டின சாணி கூட இருந்துச்சு. அந்த சாணி கூடையை அந்த முதலாளி கிட்ட கொடுத்து, அங்க தண்ணி தொட்டி இருக்கு, இந்த சாணி கூடையில கொஞ்சம் தண்ணி அள்ளிட்டு வந்து இந்த தொட்டியில போட்டுருங்க, நான் சொல்றேன், நான் தொட்டி நிறையணும், அப்பதான் நான் சொல்லுவேன். மூணு நாள் கேட்டதையும் சொல்லி மூணு நாள் கேட்டதையும் சொல்றேன். நேரா போய் எடுத்துட்டு எடுத்துட்டு வந்து போட்டிருக்கிறாரு. ரெண்டு அள்ளுதான் வந்துச்சு. மூணாவது அள்ளுல தண்ணி வழிய ஆரம்பிச்சு. நாலாவது அள்ளுல தண்ணி நிக்கல. என்னம்மா தண்ணி நிக்கலமா, கொட்ட முடியலன்ன உடனே அந்த அம்மா சொல்லுச்சான், என் மனசும் இந்த சாணி கூட மாதிரி தான் ஏன் இருந்துச்சு. முதல் நாள் போனேன், ஏதாவது அள்ளிக்கிட்டு வரலாம் தான் போனேன், ஏதோ ஒண்ணு புரிஞ்சுது. ரெண்டாவது நாள் போனேன், ஏதோ அள்ளிக்கிட்டு வந்தேன், மத்தவங்க கிட்ட சொன்னேன். மூணாவது நாள் ஒன்னும் தெரியலையா, அங்கேயே உட்கார்ந்தேன். நாலாவது நாள் அஞ்சாவது நாள் நீங்க அனுமதிச்சா போவேன். முதல் நாள் இந்த மாதிரி சாணி கூட மாதிரி இருந்தது, மூணாவது நாளே என் மனசு சுத்தமாயிடுச்சியா சாணி கூட மாதிரி, அதுக்குதான் ஏன் ராமாயணம் கேட்கறதுன்னு சொல்லிச்சான் அந்த அம்மா. கம்பன் எழுதுறான், என்ன இருந்தாலும் மண் பெண் இல்லையா, காலையில் எழுந்து அந்த பெண்ணின் மீது அப்படி கால் வைத்தானாம். பூமி தாய் மீது, பூமி பெண் மீது அப்படி கால் வைத்தவுடன் ராமனுடைய காலை தன் மேனியில் பட்டவுடன் பூமி தாய் சிலிர்த்தாளாம். அப்பொழுது முளைத்ததுதான் புல்லாம். இப்படி எழுதுறாங்க கம்பன். யார் ராவணன், யார் கும்பகர்ணன், யார் இந்திரஜித்தன், யார் லக்ஷ்மணன், யார் பரதன்? இவங்கெல்லாம் வெளியில இருக்கிற ஆட்கள் கிடையாது, நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஔவை அப்படின்ட்டு ஏன் தெரியுமா ஆதி பெண்ணுக்கு பேரு? ஹவ்வா, ஈவ், ஏவாள் அப்படின்னா ஆதி பெண், முதல் பெண். அது ஒரு குறியீடு. எந்த பெண் வந்து சபைக்கு முன்னால் நின்றாலும் அவள் மொழியில் பேசுவது அவ்வைதான். ராமனை போல் இருக்க முயற்சி செய்வோம். ஏனென்றால் ராமன் நல்ல மாணவன், கீழ்ப்படிதலான மாணவன். குருநாதர் எதை சொன்னாலும் கேட்பான், டீச்சர் எது சொன்னாலும் கேட்பாங்க. இன்னைக்கு டீச்சர் எதுவும் சொல்ல முடியல. ஒரு காலத்துல நான் பிரார்த்தனை பண்ணுவேங்க, டீச்சர் காலேஜ் ஸ்கூலுக்கு வரக்கூடாதுன்னு. ஒரு நாள் வரக்கூடாதுன்னா உங்களுக்கு என்ன நடக்கணும்? ஒரு வாரம் வரக்கூடாதுன்னா உங்களுக்கு என்ன நடக்கணும்? ஒரு மாசம் வரக்கூடாதுன்னா உங்களுக்கு என்ன நடக்கணும்? வேலையை விட்டே போகணும்னா உங்களுக்கு என்ன நடக்கணும்னு கடவுள்கிட்ட பேசியிருக்கேன் நான். ஆமாங்க. ஆனா நிலைமை அப்படியே மாறுது பாருங்க. இன்னைக்கு நான் பிரார்த்தனை பண்றேன், இவ என் கிளாஸ்க்கு வந்துடக்கூடாது. பைபிளில் ஒரு வாசகம் இருக்கிறது, பிரம்பை எடுக்காதவன் மகனை பகைப்பான். கும்பனில் நான் வியந்த விஷயம் எது என்றால், ஒரு ஒரு அண்ணனுக்கு தம்பியா இருக்கிறதுக்கு அப்படித்தான் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு தம்பி, தம்பி உடையான் படைக்கஞ்சான். அவன் பெரிய மாமிச மலை.
அவனை எழுப்புறதுக்காக உள்ள போய் அவன் அவனை காதுக்குள்ள சிங்கத்தை விட்டு பெரிய பெரிய யானையை விட்டெல்லாம் எழுப்புறாங்க. அவனை அவன் தூங்கிட்டான் போய். அவனுக்கு தெரியும் தன்னுடைய அண்ணன் வந்து சீதையை பிடிச்சிட்டு வந்துட்டான்னு தெரியும். ஆனா அவனுடைய சாபம், அவன் போய் தூங்கிடுறான். திடீர்னு அவனை எழுப்புறாங்க. உங்களுக்கு தெரியும் அந்த பாட்டு, நீங்கள் பழைய கேட்டு கேட்டு பழக்கப்பட்ட பாட்டு தான் அது. ஒரு ஒப்பாரி பாட்டுங்க. நம்ம ஜாலியா சொல்றோங்க அந்த பாட்டை. ஆக்சுவலி இது ஜாலியான உறங்குகின்ற கும்ப அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க அந்த பாட்டை. பாவங்க அவன். உறங்குகின்ற கும்பகண்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றது இன்று காண், எழுந்திரா எழு எழு. அயோத்தியில் பெண்களின் கண்களும் வீரர்களின் அம்புகளும் குறி தப்புவதே இல்லை. இப்படி எழுதுறா. ராமாயணத்தை படிக்கின்ற பொழுது நம்முடைய மனமெல்லாம் நம்முடைய ஆன்மா எல்லாம் ஒருங்கிணைந்து நம் உயிரை கவ்வக்கூடிய காட்சிகள் நிறைந்த ஒரு ஒரு காப்பியம்தான் கம்பராமாயணம். அனுமன் மாதிரி தொண்டு செய்ய முடியுமா பாருங்களேன். உங்க எல்லாருக்கும் சொல்ற, சின்ன பிள்ளைங்க நிறைய பேர் இருக்கிறீங்க, சின்ன பிள்ளைகளினுடைய பெற்றோர்கள் இருக்கிறீர்கள், உங்க எல்லாருக்கும் சொல்றேன் ஒரு ரகசியங்க அது. பிள்ளை வளர்க்கறதுல அனுமனுக்கு மட்டும் என்ன தெரியுமா பலம்? ஏன் தெரியுமா அனுமன் பலசாலி? ஒண்ணும் இல்ல, அவனை புகழ்ந்து பேசிட்டே இருந்தா அவன் பலம் பெறுவான். நீங்க மத்த இடங்கள்ல என்ன பிரார்த்தனை செய்யறீங்களோ, அனுமன் கிட்ட மட்டும் போய் அவனை புகழ்ந்துகிட்டே இருந்தீங்கன்னா அவன் வளர்ந்துகிட்டே இருப்பான். அதனால்தான் அவனுக்கு விஸ்வரூபம். சீதையை கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்த ஒரு இடம் இருக்கு. அவளும் பெண் தானே. கிளிய பத்திரமா பாத்துக்கோங்க என்று தன் மாமியிடத்தில் சொல்லி வச்சு வந்த பெண். எவ்வளவு பெரிய ராவணன் வந்தாலும் அந்த ராவணனை எதிர்த்த பெண். அனுமன் வந்து கூப்பிடுறான், வாத்தாயே போலானே, எல்லை நீத்தை உலகம் யாவையும் சொல்லி நான் சுடுவேன், தூயவன் வில்லி நாட்டிற்கு மாசு என்று வீசினேன். நோடிப்போ, நான் வர தெரியாமலாம் வரல, இங்க உட்காரல. கோதண்டராமன் இருக்கானே அவன் அவன் தண்டம்னு சொல்லிடப்படாது யார், அதனாலதான் உட்கார்ந்து அவன் வந்து கூட்டிட்டு போட்டோம் என்று உட்கார்ந்தான் இல்லையா அந்த பெண். அவன் செஞ்ச ஒரு இடத்துல எனக்கு கும்பகர்ணன் ரொம்ப பிடிக்கும். அவன் அறம் சார்ந்தவன், ஆனாலும் அவன் தீயது பக்கம் நின்று உயிர் துறந்தான். அவன் செத்துட்ட உடனே சீதை எப்படி மகிழ்ந்தாள் அப்படிங்கிறத கம்பர் காட்டுவார். உள்ளுக்குள் கிளுகிழுத்தாள். கம்பன் அறம் சார்ந்த ஒரு காப்பியம்தான். அதற்காகத்தான் கம்பன் எழுதினார் கம்பராமாயணத்தை. அறத்தை சொல்வதற்காகத்தான் எழுதினார். ஆனால் வாசிக்கின்ற பொழுது என்னை எது கவர்கிறது, அதுதான் பாயிண்ட். அதான் கம்ப காப்பியத்தின் நோக்கத்தை பற்றி இங்கு கேட்க இல்லை. வாசிக்கின்ற பொழுது எது என்னை கவர்கிறது? தொண்டு என்னை கவர்கிறதா? அவங்க சொன்னாங்க, லக்ஷ்மணனை பத்தி எல்லாம் பேசும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க.
வீடணன் அவருடைய மகள், அவகிட்டதான் அவ பாசமா பேசிட்டு இருக்கா சீத்தை. அதுக்கு முன்னால அதுக்கு பின்னால யாருக்கிட்டையும் பேசல. அவ அவ்வளவு பயந்து போயிருக்கா. அவளை அப்படி கூட்டிட்டு வந்தாங்க. அவ போராடி போராடுனா அப்படின்னு சொல்லி அவங்க அப்படியே பெயர்த்து தானே கூட்டிட்டு வந்தாங்க. இருந்தாலும் அவ என்ன, கம்பர் என்ன சொல்ற, அவன் ஒவ்வொரு நகையா எடுத்து போட்டுட்டே வந்தாளாம் அடையாளம் கண்டுபிடிக்கணும்னு. ஒன்னொன்னா எடுத்துட்டு ராமன் காட்டினானாமா லக்ஷ்மணன் கிட்ட, டேய் இது அண்ணியுடைய நகையான்னு பார்த்து சொல்லுடா. அவன் கலக்கத்துல இருக்கிறான், அதனால அவனுடைய நகையை வந்து அவளால அவனால் அடையாளம் கண்டு தெரியாது நான்றான். நெத்தி சுட்டி காட்டுறான் தெரியல, கழுத்து சங்கிலி காட்டுறான் தெரியல, வளையல் காட்டுறான் தெரியல, ராக்குடி காட்டுறான் தெரியல, மிஞ்சிய காட்டினானா இதுவாடா? ஆமாண்ணா இது அண்ணியுடையதுதான். நானா நீங்க கை தட்டுறீங்க பாருங்க. அப்படிங்க இப்படி அப்படி போயிட்டான்னா கண் பார்வை இங்க தாங்க இருக்கும் அவனுக்கு. அவன் இப்படி நிமிர்ந்து பார்த்ததே இல்லை. அவன் வாலி செத்துட்டான். சுக்ரீவன் வாலிய சாவடிச்சுட்டு ஃபுல்லா குடிச்சிட்டு கிடக்குறான். சொன்ன சொல் காப்பாத்தல. லக்ஷ்மணன் புறப்பட்டு வரான் அந்த சுக்ரீவனுக்கு பாடம் சொல்றதுக்கு. வரும் பொழுது கொன்னுடுவாங்க. அவன் சுக்ரீவனை கொன்னுடுவான். இது தெரிஞ்சு போச்சு தாரைக்கு. என்ன தெரியுமா பண்ணா தாரை? சுக்ரீவனை காப்பாத்துறதுக்காக ஒண்ணும் செய்யலீங்க. அவன் அந்த வெள்ளை உடை இருக்குல்ல, கணவன் இழந்த பெண்கள் உடுத்துற அந்த வெள்ளை ஆடை அணிகலன்லாம் தவிர்த்து அவன் முன்னால் இப்படி வந்தா அவ்வளவுதாங்க. அவன் கோபம் தணிந்தது. கூட அப்படி சுத்தி நின்னாங்க பாருங்களேன். அந்த பெண்கள் சுத்தி நின்ன உடனே இப்படி தலை தாழ்த்தி இப்படி நிக்கிறாங்க. அந்த வீரன், அவன் வீரங்க, அவன் வன்முறையாளன் இல்லை, அவன் வீரன். இந்த உலக இலக்கியத்திலேயே நட்புக்காக மட்டுமே ஐம்பது பாடல்கள், ஐந்து அதிகாரம் கொண்ட இலக்கியம் திருக்குறள். காதலுக்கு இல்ல, அறம் எல்லாம் சொல்றோம் இல்லையா, பணம் காசு எதுக்குமே இல்ல, கல்லாமை பொய் சொல்லாமை அறிவு கல்வி எதுக்கு எல்லாத்துக்கும் ஒண்ணு ஒண்ணுதான். அஞ்சு அதிகாரம் வச்சாருங்க வள்ளுவர். ஏன் தெரியுமா? ஒரு மனிதனுக்கு வந்ததுதான் சரியில்லை, வாச்சதுமா சரியில்லாம போகும். நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒன்று இருக்கு இல்லையா, அது நட்பு. உறவை நான் தேர்ந்தெடுக்க முடியாதுங்க, அது வந்து சேரும். என் அம்மா அப்பாவை நானா தேர்ந்தெடுத்தேன், உங்க அம்மா அப்பாவை நீங்களா தேர்ந்தெடுத்தீங்க? ஆனா நட்பு நீங்க தேர்ந்தெடுக்கலாம். நாடாது நட்டலின் கேடு இல்லை, நட்டபின் வீடு இல்லை நட்பாழ்பவருக்கு. குறள். சண்டை போட்டது பார்த்திருக்கீங்களா? எத்தனை பேருக்கு அந்த அனுபவம் இருக்கு? அம்மா அப்பா சண்டை போடுறத எல்லாருக்கும் அனுபவம் இருக்குங்க. ஆச்சரியமா இருக்குங்க. சில சில அம்மா அப்பா சண்டை போட்டுக்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். எல்லாரும் பார்த்திருப்பாங்க, எல்லா குழந்தைங்களும் பார்த்திருப்பாங்க. ஆனா சில குழந்தைகள் கண்ணுல தெரியாத, ஏன்னா கணவன் மனைவி சண்டை போட்டுக் கொள்ளலாம், அம்மா அப்பா சண்டை போட்டுக் கொள்ளக்கூடாது. அது தப்பு, அது தெரியவே கூடாது. எவ்வளவு என்ன இருந்தாலும் தெரியவே கூடாது. நான் யோசிச்சு பார்க்கிறேன், எந்த இடத்தில் கைகேயி கணவனாக இருந்த தசரதனை அப்படி கைவிட்டா? எங்க விடவே மாட்டாங்க ரெண்டு பேரும். அநியாயம் ரெண்டு பேருடைய அன்பு எல்லாம் பாத்தீங்கன்னா கொள்ள அநியாயம். போர்க்களத்துக்கு போகும்போதுமா கூட்டு போவாரு, விடவே மாட்டாருங்க கைகேயிய மட்டும். சுமித்ரையை பத்தி எல்லாம் ஒன்னும் அவ்வளவு ஒன்னும் பாட்டே கிடையாதுங்க. தசரதனும் சுமித்ரையும் பேசிக்கிட்டதா பாட்டே கிடையாது. தசரதனும் கோசலையும் பேசிக்கிட்டதா பாட்டே கிடையாது. இவ இருக்கிறாள் கைகேயி, எம்மா பயங்கரங்க. அவ தூங்கிட்டு இருக்காங்க, தூங்கிட்டு இருக்கான். கம்பர் அறிமுகப்படுத்துறார் பாருங்க. எனக்கு தெரிஞ்சு நான் படிச்ச வரைக்கும் பேரன்பு கொண்ட பெரும் கற்பிற்குரியவர்களை கம்பன் உறங்குகின்ற நிலையில்தான் அறிமுகம் செய்வார். நம்ம சீதையா இருந்தா இவ்வளவு நிம்மதியா தூங்க மாட்டாளேன்னு சொல்லிட்டு எழுந்துச்சு வந்துட்டான். மண்டோதரி அப்படி அறிமுகப்படுத்த, அதே மாதிரி கைகேயி தூங்கிட்டு இருக்காங்க. பார்க்கடலிலே பவள மல்லி தூங்குறது மாதிரியா இல்பொருள் உவமையணி. கூனியும் கைகேயும் பேசிக்குவாங்க. இந்த உறவு இருக்குல்ல, நான் இப்ப எங்க வரேன் தெரியுமா? எப்போ கைகேயி கணவனின் மீதான காதலை கைவிட்டா. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அன்பு அப்படிங்கிற சொல்லு இருக்கு இல்லையா, அந்த அன்புன்ற சொல்லுக்கு எதிர்பதம் என்னன்னு சொல்லுங்க பாப்போம். சந்தேகம், பகை. அன்புக்கு எதிர்பதம் அன்பு இல்லாமை, அவ்வளவுதான். எங்க புருஷன் செத்துட்டாங்க, இந்த அம்மா போய் தூங்கிடுச்சுங்க. பகை இருந்தா தூங்குவாளா? தூங்கிட்டாங்க போய் நிம்மதியா அப்படி தூங்கிடுச்சு அந்த அம்மா. அவ்வளவு என்னங்க கோபம் வந்தது திடீர்னு. ட்ரஸ்ட்னு சொல்றல, நம்பிக்கைன்னு சொல்றல, அந்த நம்பிக்கை தகர்ந்த இடம் நமக்கு சொல்லித் தருகிறான் கம்பன். ஒரு கணவன் எந்த இடத்தில் மனைவிக்கு துரோகம் செய்யலாகாது. உடலால் செய்வது மட்டும் துரோகம் அல்ல, அவள் அன்பை அவள் நம்பிக்கையை கொல்வதும் கூட மிகப்பெரிய துரோகம் என்பதனை கம்பராமாயணம் படிக்கின்ற பொழுது நமக்கு புரிகிறது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு கணவன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு மனைவி எப்படி இருக்க வேண்டும். இப்ப ஆயிரம் சொல்லுங்க நீங்க, சீதை எப்படி இருந்தா?
ராமன் கிட்ட எப்படி இருந்தா சீதை? நீங்க அக்னி பிரவேசத்தை எடுத்து பாருங்க. ஊன்திறம் உவந்து இருந்தனை ஒழுக்கம் பாழ்பட மாண்டிலைன்னு திட்டுறாங்க. அமைதியா இருந்தாலா இல்லையா? ஒண்ணுமே பேசலைங்க அவன், கடைசி வரைக்கும் பேசலைங்க. சீத்தை கோவலனை கொன்றது கோவலனின் தீ ஒழுக்கம் இல்லை, கண்ணகியின் நேர்மை. கண்ணகி மாதிரி ஒரு பொம்பளைய வச்சிட்டு நீ கோவலன் மாதிரி வாழ்ந்தன்னா செய்யாத தப்புக்கு சாவடிக்கப்படுவேங்கிறது தான். அறம் அப்படித்தான் கொல்லும். உறவு என்பது எப்படி இருக்கணும்? அண்ணன் தம்பி உறவா, குரு சிஷ்யன் உறவா, தோழி அப்படிங்கிற உறவா? எனக்கு தெரிஞ்சு ராமன் சொன்ன கீழ்படிக்கிற மாணவன், எதை சொன்னாலும் கீழ்படிவான். எனக்கு ரொம்ப நான் உடம்பெல்லாம் பதறி போவேன் இந்த பாட்டு படிக்கும் போதெல்லாம். ராமன் மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு கம்பர் ஆசைப்பட்டாருங்க. வால்மீகி சொன்ன ராமன் இல்லைங்க கம்பனின் ராமன். வால்மீகி சொன்ன சீத்தை கிடையாது கம்பனின் சீத்தை. கம்பனின் சீத்தை வேற, கம்பனின் ராமன் வேற. வால்மீகில சொல்ற விஷயங்களை கொண்டு வந்து கம்பராமாயணத்துல பேசவே முடியாது. ஏனென்றால் கம்ப ராமாயணம் அறம் சார்ந்த தமிழக மக்களினுடைய மரபு அறம் சார்ந்த காப்பியம். மனிதனோடு எப்படி வாழ வேண்டும் என்கின்ற விஷயத்தை அடிப்படையில் சொல்லி நிற்கக்கூடிய மகா காப்பியமாகத்தான் என் கண்ணிற்கு இன்று கம்பராமாயணம் படுகிறது. அது அறம் சார்ந்ததுதான். அறமற்ற நிலையில் நீ வாழ்ந்தால் உனக்கான என்ன தண்டனை என்பதனை சொல்லுகின்ற காப்பியமாகவும் அது திகழ்கிறது. ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்பதனை தன்னுடைய ஒவ்வொரு ஒவ்வொரு பாடலின் மூலமாக, சொக்க வைக்கக்கூடிய ஒவ்வொரு சொல்லின் மூலமாக பல லட்சம் சொல்லெடுத்து பல்லாயிரம் பாட்டெடுத்து பத்தாம் நூற்றாண்டில் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் அவன் எடுத்த அந்த காப்பியத்தை வருகின்ற தலைமுறையும் படிக்கக்கூடிய அளவிற்கு மானுடத்தை உள்வைத்ததனால்தான் கம்பன் என்றொரு மானிடன் வாழ்ந்ததும் என்று சொல்லுகிறான் மகாகவி பாரதி. கம்பன் என்கின்ற மானிடன் ஒரு மனிதன் தன் உறவுகளை எப்படி பேண வேண்டும், சக மனிதனோடு எப்படி அவன் அறத்தோடு வாழ வேண்டும் என்பதனை சொல்லி நிற்பதனால் படிக்கின்றவர்களுடைய மனதை பெரிதும் கவர்கின்ற ஒரு விஷயமாக நான் கம்பராமாயணத்தில் உறவுகளையே பார்க்கிறேன் என்று சொல்லி வாய்ப்பளித்த நல்ல அவைக்கு நன்றி சொல்லி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.